கவனத்திற்காக நீங்கள் ஒரு அடிமைத்தனத்தில் இருப்பீங்களானா, ரெண்டாவது வெளிவருவதற்கு வழி எழுதுங்க, by declaring his praise. Get freedom by declaring his praise. அவருடைய மகத்துவங்களை அறிவிக்க வேண்டும். இப்படி அறிவிப்போமானால் நம் மேல உள்ள கவனத்தை, ஏங்கும் கவனங்களை நாம விட்டு விலகி ஜெயப்பாதையில நடக்கிறதுக்கு அது உதவி செய்யும். Declaring his praise. அவருக்கு அவருடைய மகத்துவத்தை அறிவியுங்கள். நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் முதலாம் வசனம், எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது நாம உமது கிருபை நிமித்தமும் உம்முடைய சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணும். உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்னொரு விதமாய் சொன்னால், நான் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காகவே நான் செய்கிறேன் என்கிற நிலைக்கு நீங்க வரும்போதுதான் இந்த சுய பரிதாபம், சுயமாக நம்ம நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் மேல் மற்றவருடைய கவனம் திரும்பணுன்ற இயக்கங்கள் அப்பதான் உடைஞ்சு நொறுங்கும். அவருடைய மகத்துவங்களை வெளிப்படுத்துங்க. இது ஆவியானவருடைய குணாதிசயம். யோவான் பதினாறு பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசிக்கும் போது, யோவான் பதினாறு பதிமூன்று பதினான்கு வசனங்கள், சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். அப்போ ஆவியானவருடைய கிரியை என்னன்னா, அவரை மகிமைப்படுத்த மாட்டார், அவரை தன்னை சுயமா பேச மாட்டாரு, இயேசுவை மகிமைப்படுத்துவார். இயேசு பேசினவைகளிலிருந்து எடுத்து நமக்கு அறிவிப்பார். அப்ப அவர் யாருடைய மகிமையை தேடுறாருன்னா, தன்னுடைய மகிமையை தேடாம இயேசுவின் மகிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஆவியானவரை பெற்ற எல்லாருடைய குணமும் அப்படிதான் இருக்கும். மகிமை எனக்கல்ல, மகிமை கர்த்தருக்கு. தாயின் வயிற்றிலே இருந்தபோதே பரிசுத்தாவியினால் துள்ளின யோவான் ஸ்நானகனுடைய சுபாவம் அப்படி இருந்ததுன்னு பார்க்கிறோம். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்களை பாருங்கள். பதினோராம் வசனத்தை பார்க்கலாம். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவராயிருக்கிறார், அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். என்னை விட அவர் பெரியவர். வயசுலையா? இல்ல, மகிமையில.
பரிசுத்த ஆவியால் நிறைந்திருந்த அந்த யோவான் ஸ்நானோட வாய் எப்படி பேசுச்சுன்னா, தன்னை பற்றி புகழாமல் இயேசுவை தான் புகழ்ந்தது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று பெந்தெகோஸ்தே நாள்ல தேவனுடைய ஆவியின் வரத்தை பெற்ற பேதுரு யோவானுடைய வாழ்க்கையை பாருங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று. இந்த சம்பவத்தின் பின்னணியை முதலாவது சொல்லுகிறேன். அலங்கார வாசல்ல பிறந்தது முதல் நடக்காத சப்பானியா இருந்த ஒரு மனுஷன், முடவனா இருந்த ஒரு மனுஷன் ஃபார்ட்டி இயர்ஸ் அந்த கேட்ல வெளியே உட்கார்ந்துருக்கிறான், பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். அன்றைக்கு ஜெப வேளை நேரத்துல பேதுரும் யோவானும் கடந்து வரும்போது இவர்களிடத்துல ஏதாவது ஒரு நன்மை கிடைக்காதா, ஒரு இரக்கம் கிடைக்காதா, காசு போட மாட்டாங்களா, பிச்சை கொடுக்க மாட்டாங்களான்னு எதிர்பார்த்து பார்க்கிறவனை பார்த்து பேதுரு சொல்லுகிறார், எங்களிடத்துல வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை, எங்கிட்ட இருக்கிறத கொடுக்கிறோம், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் எழுந்து நட. உடனே அந்த மனுஷனுடைய கால்கள் பலனடைந்து எழுந்து நடந்தான். குதித்து துடி துதித்து நடந்து வந்து தேவனுடைய ஆலயத்துக்குள்ள வந்து நிற்கிறான். ஜனங்கள் இத்தனை வருஷமா பிச்சை போட்டு பிச்சைக்காரனா இருந்தவனை பார்த்தவங்க இந்த கோலத்தில் அவனை நின்று நடந்து துதிக்கிறத பார்த்த உடனே எல்லாம் பிரமித்து போய் கண்ணை வந்து அவன்கிட்ட வந்து இப்போ அப்போஸ்தலர்கிட்ட திருப்புறாங்க. ஏன்னா அவன் இந்த அப்போஸ்தலரை இறுக பற்றி கொண்டான். அப்படிதான் நம்ம வாசிக்கிறோம். பதினோராம் வசனம், குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் மண்டபத்தில் அவர்களிடத்துல ஓடி வந்தார்கள். பேதுரு உடனே அதை பார்த்து விட்டு சொல்லுகிறான் பன்னிரெண்டாம் வசனத்துல, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினால் இவரை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? நாங்கள் அல்ல பார், நசரேயனாகிய இயேசு இதை செய்தார். அட்டென்ஷனை எங்க பக்கம் திருப்பாதீங்க. எனக்கு அட்டென்ஷன் தேவையில்லை. எங்கிட்ட சுய பக்தியோ சுய சக்தியோ கிடையாது, எல்லாம் இயேசுதான், எல்லாம் அவராலே நடந்தது. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினான்காம் அதிகாரம் எட்டு முதல் வாசிப்பீங்களான்னா, லிஸ்திரா என்கிற பட்டணத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செய்ய போறாரு. அங்க போனா பிரசங்கம் கேட்கிற ஒரு மனுஷன் உட்கார்ந்து இருக்கிறான். பிறந்தது முதல் சப்பானியாக உட்கார்ந்து வசனம் கேட்டுக்கிட்டு இருக்கான். வசனம் பிரசங்கிச்சிட்டு இருக்கும் போதே பவுலுக்குள்ள ஒரு உணர்வு, குணமாக்கும் விசுவாசத்தை அவனுக்குள்ள அவன் கண்டு எழுந்து நில்லுன்னா அவ்வளவுதான். உடனே அந்த மனுஷன் எழுந்து நின்னுட்டான். அவ்வளவுதான், அந்த பட்டணமே அரண்டு போனது. இதை போல ஒரு அற்புதத்தை அவங்க வாழ்நாளில் பார்த்தது கிடையாது. உடனே என்ன செய்தாங்கன்னா, அங்கிருந்த பர்னபாவையும் பவுலையும், பர்னபாவை பார்த்து சொல்றாங்க இவன் யூபித்தர், பவுலை பார்த்து சொல்றாங்க இவன் மெர்க்குரி அப்படின்னு பேர் கொடுத்து, மெர்க்குரி யூபித்தர்ன்றது கிரகணங்கள் மாத்திரம் இல்ல, அன்றைக்கு அவங்க வணங்கின தேவர்களுடைய பெயர்கள். எங்க தெய்வமே இறங்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க உடனே என்ன பண்றாங்க, காணிக்கைகள், அதாவது பலிகளை செலுத்துறதுக்கும் மாலைகளை ஆயத்தம் பண்ணி எல்லாம் எடுத்துட்டு ரெடியா வர்றாங்க. ஆலயத்திலிருந்து அவங்களுடைய கோயில்கள்ல இருந்து பலி செலுத்துறதுக்கு எல்லாம் மிருகம் ரெடி பண்ணிட்டு வர்றாங்க. இதை பார்த்த உடனே பதிமூன்றாம் வசனத்துல, பதினோராம் வசனத்துல பவுல் செய்ததை, சாரி மன்னித்துக் கொள்ளுங்க, பதினான்காம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்டபோது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விடுங்க. வானத்தை பூமி சமுத்திரம் அவைகள் எல்லாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்புங்க. எங்களை பாத்திராதீங்க. Turn the attention from us. We don't deserve attention. எப்ப ஒரு மனுஷன் தன்னை தேடி வருகிற அட்டென்ஷன் வேண்டாம் என்று சொல்லி வெறுத்து அதை விட்டு விலகுவான் என்று கேட்டால், தேவனுடைய புண்ணியங்களை அறிவிக்க தெரிந்தவனுக்கு இந்த மகிமை தேவையில்லை. அவனுக்கு நல்லா தெரியும், this package is not for me. இந்த மகிமை எனக்குரியது அல்ல. It doesn't fit me. இது எனக்கு தகுதியா இருக்காது, இது எனக்கு பொருந்தி வராது. அன்றைக்கு எப்படி தாவீது சொன்னான் இல்லையா, சவுலுடைய வஸ்திரங்கள்லாம் தனக்கு கொடுக்கப்பட்ட போது இலவசமாக கொடுத்தாங்க. எனக்கு இதில் பழக்கம் இல்லை, எனக்கு இது போட்டால் சம்மதமாக இருக்காது, இது சரிப்படாது, சங்கடமாக இருக்கும், அதனால எனக்கு வேண்டான்னு சொன்னான் பாருங்க. அதை போல உலகம் நமக்கு கிரீடங்களை கொடுக்கும்போது, நமக்கு பாராட்டுகளை தெரிவிக்கும் போது ஒரு தேவனுடைய பிள்ளை அந்த அட்டென்ஷன்ல மகிழாம அவன் என்ன சொல்லுவான்னா, இது எனக்கு வேண்டாம்ப்பா, இது எனக்கு கொடுக்க வேண்டியது இல்லை, இது ஆண்டவர் கொடுக்க வேண்டியது, எனக்கு இதை கொடுக்காதீங்கன்னு சொல்லுவான். அதுல பெரிய சந்தோஷப்பட மாட்டான், பெரிய பரவசம் அடைய மாட்டான். பாராட்டுகள் கிடைத்தால் கூட அவன் என்ன செய்வான்னா, ஆண்டவரே இதெல்லாம் உமக்குரியது, இது எனக்கு கிடையாது, இது என்னுடையது அல்ல. I transfer to you Lord. இதெல்லாம் உமக்குரியது, இதெல்லாம் உமக்கு நான் கொடுத்துட்றேன் ஆண்டவரே, இது எனக்குரியதே அல்ல, இதை நான் தேடலை ஆண்டவரே. அட்டென்ஷன் எனக்கு வரக்கூடாது, உமக்கு தான். பவுலும் பர்னபாவும் வஸ்திரத்தை கிழிச்சிட்டு சொன்னாங்களாம், நாங்களும் உங்களை போல மனுஷர் தான்ப்பா, எங்களெல்லாம் பார்த்து நீங்கள் அட்டென்ஷன் திருப்பாதீங்க, எங்களை தேவர்கள்லாம் கூப்பிடாதீங்க, எங்களுக்கு பட்டம் வச்செல்லாம் கூப்பிடாதீங்க, தேவனுக்கு மகிமையை செலுத்துங்க, அவரை நீங்கள் அறியணும், அதுதான் முக்கியம். இதெல்லாம் செய்ய பண்றவர் கர்த்தர். ஹல்லேலூயா. இப்படி மகிமையை செலுத்த நம்ம பழகணும். இதை தான் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து வாசிக்கும் போது, துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினாலே நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லணும். பின்பு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. மகிமை அவருக்கு செலுத்துங்க. எப்படி செலுத்தணும்னா ரெண்டு காரியம். ஒன்று, ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்க. பாட்டு பாடி சங்கீதங்கள் கீர்த்தனைகளினால ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்க. அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, டீச் பண்ணுங்க.
Speaking to each other with songs and hymns. அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஒருத்தர் ஒருத்தர் பேசுற போதே மகிமை எனக்கு இல்லை, மகிமை நமக்கு இல்லை, கர்த்தருக்கு மகிமை அப்படி நம்ம வாயால சாட்சியினால பாடல்களால் அறிவிக்கிறோம். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுது, நீங்க ஒருவருக்கு ஒருவர் பாடுறது மாத்திரம் இல்ல, இருதயத்துல பாடுங்கன்றார். எல்லாரும் சொல்லுங்க, என்ன செய்யணும்? ஆமா, இருதயத்துல பாடணும். சில பேர் நம்ம பாட்டை வாயினால பாடி பழகிட்டோம் இல்லையா? ஒருவர் பாட்டை ஆரம்பித்த உடனே, ஆராதனையில பாட வந்த உடனே ஒருத்தர் பாட்டை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உடனே நம்ம அதோட சேர்ந்து நம்ம பாடுறோம், தவறு இல்லை, நல்லது. ஆனால் மற்றவர்களோடு நம்ம சேர்ந்து பாடுற பழக்கம் மாத்திரம் பத்தாது, இருதயத்துல கர்த்தரை பாடணும். அப்படின்னா அர்த்தம் என்ன? தனிமையான நேரங்கள்ல வேலை ஸ்தலங்கள்ல இருப்போம், அங்க சத்தம் போட்டு கைத்தட்டி பாட முடியாது. ஆனா அந்த நேரத்தோட எங்க பாடலாம்? ஒவ்வொரு சூழ்நிலையை கடந்து வரும்போது, ஒரு தேவையை கடந்து வரும்போது, ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெளியே வரும்போது இருதயத்துல கர்த்தரை புகழ்ந்து பாடுங்க. ஆண்டவரே, உம்மை இருதயத்துல மகிமைப்படுத்துறேன். கர்த்தருடைய மகிமையினால் நம்முடைய இருதயம் நிரம்பிருச்சு, கர்த்தருடைய துதியினாலும் ஸ்தோத்திரத்தினாலும் இருதயம் நிரம்பிருச்சுன்னா அதுக்கப்புறமா அந்த இடத்துல நமக்கு நேராக கவனத்தை இழுப்பதற்கு இடம் மிச்சம் மீதியே இருக்காது. ஏன்னா எல்லா துதிக்கும் அவரே பாத்திரர், எல்லா ஆராதனைக்கும் அவர் பாத்திரர். அதுல நமக்கு எந்த பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. அப்படி நம்ம இருதயத்துல எப்பவுமே பாட்டு பாடிட்டு, இது ஒரு நல்ல பழக்கம். இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டினியூ பண்ணுங்க. எங்க போனாலும், எங்க உட்காந்து என்ன வேலை செய்தாலும் இருதயத்தில் ஒரு பாடலை வச்சுக்கிடுங்க. அது மனசுக்குள்ளேயே பாடி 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 கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இருதயத்தை பாட்டினாலும் துதியினாலும் தேவனுக்கு கொடுக்கிற மகிமையை நிரப்பிட்டோம்னா நம்ம சிந்த தேவையில்லாத பக்கம்லாம் திரும்பாது. என்ன இருந்தாலும் நான் கட்டின பாபிலோன் அல்லவா, அந்த மாதிரி எண்ணம்லாம் வராது. புரியுதா உங்களுக்கு? நமக்கு பேர் உண்டாகும்படி நாம் ஒரு கோபுரத்தை எழுப்புவோன்ற எண்ணமே வராது. என்ன எல்லாரும் பாருங்க, என்ன புகழுங்க, எனக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்ற எண்ணமே வராது. எல்லாம் மகிமை கர்த்தருக்கு. அப்படி மனசுல பாடிக்கிட்டே இருக்கேன். மனசுல எப்பவுமே ஒரு பாடலோட ஒரு துதியோட நடக்கும்போது, உட்காரும் போது, எழும்பும்போது, படுக்கும்போது, வேலை செய்யும் போது, போகும்போது, வரும்போது ஒரு பாடல் உள்ள இருந்து அப்படியே கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்குமானா நம்முடைய எண்ணங்கள் வந்து நமக்கு நேராய் கவனத்தை திருப்பணுன்ற விருப்பம் நம்மை விட்டு முற்றிலும் அற்று போகும். Declare his praise. அவருடைய புண்ணியங்களை அறிவிங்க, அவருடைய மகத்துவங்களை, அவருடைய ஸ்தோத்திரங்களை, துதிகளை அறிவிங்க. வாயினால் ஒருவருக்கொருவர் சொல்லுவது மாத்திரமல்ல, இருதயத்திலையும் பாடுங்க.